இன்றைய வினாவிடை பகுதியில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நடந்து முடிந்த இந்த நெட் தேர்வுல கேட்கப்பட்ட வினாக்களை தான் கலந்துரையாட போறோம். கதிரைவேற் பிள்ளை சரிதம் என்ற நூலை எழுதி வெளியிட்டவர் யார்? இது வந்து நெட் தேர்வுல கேட்கப்பட்ட வினா. ஆப்ஷன் ஏ வந்து ராபி சேதுப்பிள்ளை, ஆப்ஷன் பி திருவிகா, ஆப்ஷன் சி கிவா ஜெகநாதன், ஆப்ஷன் டி வே சாமிநாத சர்மா. கதிரைவேற் பிள்ளை சரிதம் அப்படின்ற நூலை எழுதுனது யார் அப்படின்றதான் வினா. இந்த நூலுக்கான எவிடன்ஸ் பாருங்க. ஆஹ் நா கதிரைவேற் பிள்ளை அவர்களுடைய சரித்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய சரித்திரம்னு சொன்னாலும் சரிதான், சரிதம்னு சொன்னாலும் ரைட்டு தான். இது யார் எழுதுனாங்கன்னா திருவி கல்யாண சுந்தர முதலியார் அவர் எழுதுனது. அதையே அந்த புத்தகத்தை எழுதினுடைய குறிப்புல கொடுத்துருக்காங்க பாருங்க. அப்ப இது இந்த கேள்விக்கான பதிலை நம்ம பார்க்க போறோம். கதிரைவேற் பிள்ளை சரிதம் அல்லது சரித்திரம் அப்படின்ற நூலை எழுதுனது யாரு அப்படின்னா ஆப்ஷன் பி திருவிக்கா தான் சரியான பதில். நன்றி.